சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இறைவாக்கு உங்களை welcome பண்றோம்.
ஓகே,
ஜோதிடத்துல அறிவியல் உண்மையா?
ரொம்ப நியாயமான, அதுவும் இந்த காலத்துக்கு ரொம்ப அவசியமான கேள்வி. ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். இப்போ உலகம் ஃபுல்லா வந்து எல்லா நாடுகள்லையும் வேற வேற கேலண்டர் முறை இருக்குது. உங்களுக்கே தெரியும் இல்லையா? சூரிய கேலண்டர் இருக்குது, சந்திர கேலண்டர் இருக்குது, நட்சத்திரத்தை பேஸ் பண்ண கேலண்டர் முறைகள் இருக்குது. நம்ம இந்தியாவிலும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஓகேங்களா? ஆனா எந்த நாட்டில் என்னென்ன கேலண்டர் முறையை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாலும், என்னென்ன லாட்டிடியூட் லாங்கிடியூட், என்னென்ன டைம் கிளாக் பீரியட் வந்து அவங்க ஃபாலோ பண்ணாலும், கிழமை மட்டும் எல்லா நாடுகள்லையும் ஒரே மாதிரி இருக்கும். பார்த்துக்கிங்களா?
நிச்சயமா,
சண்டேக்கு அப்புறமா தான் உங்களுக்கு மண்டே வரும், அதுக்கப்புறமா டியூஸ்டே வரும், வெட்னஸ்டே வரும், தேர்ஸ்டே வரும். இந்த ஆர்டர் வந்து எந்த நாட்டிலையுமே மாறல. ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஆனா நம்மளுடைய முறை மேல, நம்மளுடைய பழந்தமிழருடைய அந்த ஜோதிட முறைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பஞ்சாங்கம்னு சொல்ல மாட்டாங்க, ஐந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்
ஓகேங்களா? ஐந்திரம் தான் பஞ்சாங்கம். ஓகே, அந்த முறை மேல நமக்கு வந்து சண்டே வந்து லீவு நாள் கிடையாது. ஆக்சுவலாக நம்மளுடைய முறை மேல வந்து சண்டே தான் ஒர்க்கிங் டே. வாரத்தினுடைய முதல் நாள் வந்து ஞாயிறு. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா, யூரோப்பியனுடைய சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சண்டே வந்து லீவு, அவங்க வந்து திங்கட்கிழமை தான் ஃபர்ஸ்ட் டே. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா நாளும் மண்டே ஒர்க்கிங் டே, சாட்டர்டே வரைக்கும் ஒர்க்கிங் டே, சண்டே வந்து லீவுன்ற மாதிரி 6 நாள் பேஸில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி, இந்த முறைமைக்கெல்லாம் முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணது எப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் வாரத்தினுடைய முதல் நாள். ஸோ நமக்கு லீவ் வந்து சனிக்கிழமை தான். ஓகேங்களா? ரெண்டாவது, இப்போ நம்ம எப்படி இதை ஃபாலோ பண்ணாலும் இந்த கிழமையினுடைய ஆர்டர் மாறவே இல்லைல்ல. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இங்கிலீஷில் நீங்கள் வந்து ஜாதகத்துக்கு என்னன்னு சொல்லுவீங்க, என்ன பேர் சொல்லுவீங்க, நினைவு இருக்கா உங்களுக்கு? இங்கிலீஷில் ஒரு பேர் சொல்லுவோம், அது பேர் ஹாரோஸ்கோப்னு சொல்லுவோம், தெரியும் இல்லையா?
ம்
அந்த ஹாரோஸ்கோப் அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேக்க சிவிலைசேஷன்ல ஹோரான்ற வார்த்தை இருக்கு, கிரேக்க நாகரிகத்துல. ஓகேங்களா? ஜோதிடத்தை ஜாதகத்தை அவங்க ஹோரான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஹோரா அப்படின்ற அந்த வார்த்தைக்கான வேர்ச்சொல் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்ல இருக்கு ஓரை. நம்ம தமிழ்ல ஓரை இருக்குல்ல, கிரக ஓரைகள்னு கனெக்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? சூரிய ஓரை, சந்திர ஓரை, அப்படி இப்படின்னு அடுத்தடுத்து ஒரு நாளைக்கு இந்தந்த கிரகத்தினுடைய ஓரைன்னு கனெக்ட் பண்றாங்க பாருங்க. அந்த ஓரைன்ற வார்த்தை இங்கிருந்து அங்க போய் தான் ஹோராவா மாறிச்சு, அதுக்கப்புறம் ஹாரோஸ்கோப் மாறிச்சு, அதுக்கப்புறம் அங்கிருந்து மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் வந்துச்சு. இது வந்து தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஜோதிடம் வந்து நமக்கு சொந்தம் கிடையாது, நம்ம ஊர்லயே நம்ம ஆட்களே ஜோதிடம் வந்து நமக்கு சொந்தம் கிடையாது, அதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சது, கிரேக்க நாகரிகம், மெசொப்பொட்டேமியன் நாகரிகம் வந்து கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் உருட்டுகள் பல இருக்குது ஜோதிடத்துக்குள்ள. அதுக்கான ப்ரூஃப் என்னன்னு தெரியுங்களா? இப்போ அந்த ஹோரை முறை இருக்கு இல்லையா, அந்த ஹோரை முறையை வந்து நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. நான் சொல்ற ஆர்டர் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த ஹோரையினுடைய ஆர்டர் மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. மொத்தம் 7 ஹோரை இருக்குங்க நம்மளோட ஜாதகத்துல. மொத்தம் வந்து 7 ஹோரை இருக்கு. ஆனா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே. அப்போ 24 மணி நேரம் இருக்கும்போது நீங்க 7 ஹோரை 24 மணி நேரத்துக்குள்ள அடைக்க முடியாதுல்ல.
ஸோ ஆர்டர் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறது சூரிய ஓரை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுக்கிரன் புத ஹோரை, அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் சனி ஹோரை, அதுக்கப்புறம் குரு ஹோரை, செவ்வாய் ஹோரை. இப்போ செவ்வாய் முடியுதுல்ல, முடிஞ்ச உடனே மறுபடியும் சூரிய ஹோரை ஆரம்பிக்கும். இதுதான் ஹோரையினுடைய ஆர்டர். மறுபடியும் சூரியன்ல ஆரம்பிச்சு மறுபடியும் செவ்வாயில முடியும், மறுபடியும் சூரியன்ல ஆரம்பிச்சு செவ்வாயில முடியும். இப்படி இவங்க என்ன பண்றாங்க, ஹோரைன்ற சிஸ்டத்தை வகுத்துட்டாங்க. வகுத்துட்டு 24 மணி நேரத்துக்கு அதை பிளேஸ் பண்ணணும் இல்லையா, ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்ல. இப்போ 3 7 × 3 கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 21 மணி நேரம் தானே வரும். அப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே கணக்கு. அப்போ மிச்சம் 3 மணி நேரம். அப்போ என்ன பண்றாங்கன்னா, சூரியன்ல ஆரம்பிச்சு செவ்வாய் ஓரையில முடியுது, மறுபடியும் சூரியன்ல ஆரம்பிச்சு செவ்வாய் ஓரையில முடியுது, மறுபடியும் சூரியன்ல ஆரம்பிச்சு செவ்வாய் ஓரையில முடியுது. இது 21 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு 3 மணி நேரம் இருக்கு பாருங்க. 3 மணி நேரத்துல மறுபடியும் சூரிய ஹோரை ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் சுக்கிர ஹோரை ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் புத ஹோரை. நல்லா கவனிங்க, சூரியன் சுக்கிரன் புதன் அந்த 3 மணி நேரத்துக்கு. அடுத்து சூரியன் ஹோரை, சுக்கிரன் ஹோரை, புதன் ஹோரைன்னு முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ அந்த புதன் முடிஞ்சு அடுத்து ஒரு ஹோரை வருதுல்ல, அதுதான் சந்திர ஹோரை. அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கக்கிழமை. என்ன சொல்றேன்னு புரிஞ்சுதா? 7 மணி நேரம், 7 மணி நேரம், 7 மணி நேரம். அதுக்கப்புறம் அடுத்த ஆர்டர்ல அந்த ஹோரை மறுபடியும் கண்டினியூ ஆகும் இல்லையா? மூணு ஹோரை கண்டினியூ ஆகும் இல்லையா? மறுபடியும் சூரியன் சுக்கிரன் புதன் ஹோரை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு நாலாவது ஹோரை ஆரம்பிக்குது பாருங்க. அந்த ஹோரை தான் சந்திர ஹோரை. அதை பேஸ் பண்ணி தான் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கக்கிழமைன்ற முறையே வந்துச்சு. இப்படி அப்புறம் சந்திர ஹோரையில ஆரம்பிச்சு மறுபடியும் 7 மணி நேரம், 7 மணி நேரம், 3 7 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம். அதுல முடிஞ்சு அடுத்த ஹோரை எப்படில ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஹோரையில ஆரம்பிக்கும். அதுதான் அடுத்த கிழமை. இப்படிதான் வாரத்தினுடைய 7 கிழமைகளும் ஹோரை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது. ஒண்ணு. இது இல்லாம ஜோதிடத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்ப பாரு, அதாவது ஜோதிடத்தை வந்து கிண்டல் பண்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி அப்படிம்பாங்க. ஜியோசென்ட்ரிக் தியரி என்ன, நம்ம பூமியை மையமா வச்சு கணிச்சிட்டோம், இது வந்து சூரிய மைய கோட்பாடு கிடையாது, இது அறிவியலுக்கு எதிரானது, பூமியை சுத்தி எல்லா கிரகமும் வருது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து உருவாக்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா ஜோதிடத்தை பத்தின ஒரு அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு கூட தெரியும் இது ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாதுன்ட்டு. ஜோதிடம் ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாது, அது சோலார் சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் இயங்குது அப்படின்றதுக்கு எளிமையான ஒரு ப்ரூஃப் என்னன்னா வக்ரம். கிரகம் வக்ரமாகுது இல்ல, ஒவ்வொரு கிரகமும் வக்ரமாகுது இல்லையா? இந்த வக்ரம்ன்றது என்ன கான்செப்ட்னா, உங்களுக்கு வந்து 60-40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஒரு கார் போயிட்டு இருக்கு, இன்னொரு கார் 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல இப்போ ரெண்டு காரும் இப்போ ஒரே டைம்ல டிராவல் பண்ணிட்டு இருக்குன்னு, ஒரே ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்குன்னா, இந்த 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற காரை இந்த 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற காரை ஒரு ஸ்டேஜ்ல ஓவர்டேக் பண்ணும். அப்படி ஓவர்டேக் பண்ணும்போது இந்த கார்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கார் பின்னாடி போற மாதிரி தெரியும், ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும் இல்லையா? அந்த இல்யூஷன் தான் வக்ரம்.
ஓகேங்களா? அப்போ இந்த கார் டிராவல் பண்ணிட்டே இருக்குல்ல, பூமியும் டிராவல் சூரியனை சுத்தி வந்துட்டே இருக்கு பாருங்க. பூமியிலிருந்து பார்க்கறதுனால தான் அது வக்ரம் மாதிரி தெரியுது. ஸோ வக்ரம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸ். எது நம்மளுடைய ஜோதிடம் அப்படின்றது ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாது அப்படின்றதுக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் ஒன்று இருக்கு, முக்கூட்டு கிரகங்கள்னு ஒன்று இருக்கு. முக்கூட்டு கிரகங்கள் கான்செப்ட்னா எதுனா சூரியனும் சுக்கிரனும் புதனும். நீங்க நம்ம ஜாதகத்திலேயே எடுத்துக்கோங்களேன், எல்லா கிரகமும் அப்படியே ரவுண்டா உங்களுக்கு ஹாரோஸ்கோப்ல அப்படியே சுத்தி சுத்தி டிரான்சிட்ல வந்துட்டே இருக்கும். ஆனா புதன் மட்டுமே சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு வீடுக்கு தாண்டி போகாது. முன்னாடி வீட்டுல இருக்கும், அடுத்த வீட்டுல இருக்கும், சூரியன் கூட இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டு வீடு தாண்டி போகாது. அது ஏன்னா சுக்கிரனுக்கும் புதனுடைய வட்டம் வந்து ரொம்ப சின்னது இல்லையா, பூமியினுடைய சர்க்கிளை விட ரொம்ப ரொம்ப சின்னது இல்லையா? அதனால அதனுடைய வட்டம் சின்னது அப்படின்றதுனால சூரியனை சுத்தி சின்ன வட்டம் போடுறதுனால முன்னாடி பின்னாடி கட்டத்தை, அதாவது சூரியனுக்கு 30 டிகிரி, இந்த பக்கம் 30 டிகிரி, ஸோ இந்த ஆக்சிஸை தாண்டி புதன் போகாது. அதே மாதிரி சூரியன்ல இருந்து ரெண்டு வீடு தாண்டி சுக்கிரன் போகாது. இந்த மாதிரி ஜோதிடத்துக்கும் அறிவியலுக்குமான ரெஃபரன்சஸை நீங்க வந்து நிறைய நீங்க எடுத்துட்டே இருக்கலாம்.